தௌஃபிக் சார் அவர்களுக்கும் அல்காஸ் சார் அவர்களுக்கும்,
இலக்கிய பூங்கா சார்பாக பள்ளிக்கு பாராட்டுச் சான்றிதழ் பெற்று தந்த தலைமையாசிரியருக்கு பாராட்டு விழா மற்றும் மாணவர்களின் புத்தக மதிப்புரை நிகழ்ச்சி.
அதே மாதிரி அனைத்து யாருடைய பேராலும் விடு விடுபட்டிருக்குன்னா மன்னிச்சுக்கோங்க. பங்களிப்பு அளித்த அனைவருக்கும் வந்து எனது நன்றி, நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அல் அமீன் மேல்நிலைப்பள்ளியின் இலக்கிய பூங்கா சார்பாக அல் அமீன் மேல்நிலைப்பள்ளிக்கு பாராட்டுச் சான்றிதழ் பெற்று தந்த தலைமையாசிரியர் ஷேக்நபி அவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் மாணவர்களின் புத்தக மதிப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது.
எல்லாரும் ரொம்ப வாழ்த்தி பேசினாங்க. அந்த வாழ்த்தி பேசுனதுடைய சாராம்சம் என்னன்னு பார்த்தோம்னா, கிராமத்துல வந்து ஒரு கருப்பு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை அசிங்கமா கூட இருக்கு.
இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி தாளாளர் முகமது இதிரிஸ் தலைமை தாங்கினார்.
ஆனா அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் அந்த குழந்தையை தூக்கி வச்சு என் தங்கம், என் ராசா, என் செல்ல கட்டி, என் தங்க கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
கவிஞர் மூரா முன்னிலை வகித்தார். மேல்நிலை உதவி தலைமையாசிரியர் ஜாகீர் உசேன் வரவேற்புரையாற்றினார்.
அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஒரு பிரியத்தின் அடிப்படையில் வந்து சொல்லப்பட்டதுதான்.
இளமனூர் அரசு ஆதிதிராவிட நல மேல்நிலைப்பள்ளியின் தமிழாசிரியர் மற்றும் நல்லாசிரியர் விருது பெற்ற மகேந்திர பாபு, மதுரை மாவட்ட தமிழியக்க பொருளாளர் மாரியப்பன், செயலாளர் பழனிச்சாமி, மனிதர்கள் அறக்கட்டளை நிறுவனர் வழிகாட்டி மணிகண்டன், உயர்நிலை உதவித்தலைமையாசிரியர் ரகமத்துல்லா, ரஷாதி மௌலானா அப்துல் அஜீஸ், தமிழ் ஆர்வலர் ஆதித்தா, ஆசிரியர் தமிழ்க்குமரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள்.
அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் என ஆரம்பம் செய்தவனாய் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம் பள்ளி இலக்கிய பூங்கா சார்பாக பள்ளிக்கு பாராட்டு சான்றிதழ் பெற்றுத்தந்த மதிப்பிற்குரிய நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு ஷேக் நபி சார் அவர்களுக்கு நடைபெறுகின்ற இந்த பாராட்டு விழாவிற்கு மற்றும் புத்தக மதிப்புரை அப்படிங்கிற கதாபாத்திரம்.
மாணவர்கள் புத்தக மதிப்புரை வழங்கினார்கள். புத்தக மதிப்புரை வழங்கிய மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. உயர்நிலை உதவித்தலைமையாசிரியர் அல்ஹாஜ் முகமது நன்றியுரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
நாங்கள் படிப்புக்காக போராடினோம். ஏன்னா அப்ப வந்து ஸ்கூல்ல வந்து டென்த் வரைக்கும் தான். அதுவும் எங்க ஊர்ல ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. மண்டபம் கேம்ப்ல தான் சார் ஸ்கூலு. டெய்லி நாங்க காலையில ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும், சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு ரெண்டு கிலோமீட்டர் வரணும். இடையில மதிய சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும். அடுத்து வந்து இலக்கிய பூங்கா சார்பாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்ட்ட ஒரு மிக சிறந்த விருது வாங்கியிருக்காரு. இந்த இலக்கிய பூங்கா அப்படின்ற ஒரு விஷயத்த சார் வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு சென்னை ஹைகோர்ட்ல நீதிபதியா இருக்கிற விஜயராணி அக்கா அவர்கள் மூலம்
போகாத பாலுன்னா அது பிரின்சிபால் தான். அதனால எமது பள்ளி தலைமை ஆசிரியருக்கு முதல் வணக்கம். அடுத்து எமது பள்ளிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்த ஆன்றோர் சான்றோர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். அடுத்து ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற எமது ஆசிரிய பெருமக்களுக்கு என்னுடைய மூன்றாவது வணக்கம்.
உலகம் முழுவதும் போற்றப்படக்கூடிய சிறப்பு தமிழ் மொழி. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியில் ஆர்வம் கொண்டு மேற்கொள்ளக்கூடிய அனைத்து சிறப்புகளும் நம் தமிழ் இனத்தையே சேரும். இத்தகைய
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात
தலைமை ஆசிரியருக்கு நூலாடையும் நம் பள்ளி நூலகத்திற்கு இரண்டு நூல்களையும் முறையாக தருகிறார்கள். மாணவர்கள் நல்ல பலத்த கரவொலி எழுப்பலாம். நம் பள்ளியின் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தாளாளர்கள் மாணவர்களின் பலத்த கரவொலிக்கு மத்தியில் பொன்னாடை போர்த்தும் தருணம் இது. ஐயா அவர்கள் தலைமை ஆசிரியருக்கு சிறப்பு செய்யும் தருணம். மாணவர்கள் பலத்த கரவொலி எழுப்பலாம்.
கொஞ்சம் முன்னாடி இருங்க சார், கொஞ்சம் ஒட்டி வந்துருங்க சார். சார் கேப் இல்லாம கொஞ்சம் ஒட்டி வந்துருங்க சார். சார் கொஞ்சம் ஒட்டி வந்துருங்க. ஆ.